15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா முனியப்பன்.
17 கள்ளவட்டி பின்னாடியா.
ஏழு ஒரு 10 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா சார்.
33.
17.
33 கள்ளவட்டி மருது. ஆ சூப்பரு.
ஏழு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 18 ரூபா எம்சி.
33 MC.
29, 29 கள்ளவட்டி பவுன் தாயி.
ஏழு வெறும் 10 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா செல்வகுமார்.
வேணா முத்தையா 34.
ஒரு 10 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா விகே நானே கார்த்திகேயன்.
எம் என்ன வர்றா? நந்து 19.
நந்தா.
நந்து நந்து.
நந்தா.
ஏழு வெறும் 10 ரூபா, 12 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா சேப்பு.
ஊமத்துறை 33.
ஊமத்துறை.
ஏழு வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா அப்படி.
கட்டப்பொம்மை ஊமத்துறை. 19.
39 காராமணி.
33 ரூபா.
சரிப்பா சரிண்ணே. ஆ ஆ கேளு வெறும் 10. இங்கே மாறுறவங்க. கேளு வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா சேப்பு. 15 ரூபா வீட்டில் எழுதுறா. ஒன்று உங்க
5 யாருக்கு இருக்கா சேப்பியா? 39 6.
45 சுபா.
கேளு வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா எஸ்ஆர்.
45.
காராமணி 13.
ஒரு ரூபாயா?
ஒரு ரூபா, ஒரு ரூபா தூக்கி போடு, ஒரு ரூபா தூக்கி போடு. 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா அப்படி எழுதுறா.
10 கிலோ, 10 கிலோ.
சோறு வேணும் எடுத்துக்காரா?
ஏய், இங்க போடுறா, நீ கேட்க மாட்டேன். இங்க போடுறா.
ஏய் அபி அபி ஏய்.
அப்படி எழுதுறா.
அபி அபி.
33 பிஎஸ்ஆர்.
சரி, ஒரு 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா எம்சி.
கூறு
33.
குமார் 50.
காலி வெறும் 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா சார்.
33யா. 50பா.
முகேஷ் 36.
முகேஷ். காலி வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 18, 20 ரூபா, 20 ரூபா, 20 ரூபா விற்க.
36.
ராம 22.
காலி வெறும் 13 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா எம்சி.
15 ரூபா. பிஆர்.
22.
பிஆர் பிஆர்.
என்ன?
என் ராசாத்தி 15. சூப்பரு.
காலி வெறும் 15 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா எம்சி.
17 ரூபா சொல்லுப்பா. போடு போடு விட்டுக்க.
5 கிலோ, 5 கிலோ.
பால்ராஜ் 15.
காலி வெறும் 15 ரூபா, 15 ரூபா.
15. 5 5.
என்ன கீழே வரேன்.
என்ன கிலோ வேணும்?
13 ரூபா சொன்னேன்.
13 ரூபா, 14 ரூபா, 14 ரூபா அப்படி.
பிஆர் ஒண்ணு.
15.
பானா கணேசன் 14.
காலி வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 11 ரூபா அப்படி.
14.
75 கொளுத்தப்பட்டி.
காயப்பாரு, காயப்பாரு, கண்ணாடி கண்ணாடி பாத்துக்க.
கைவிட. பெரிய மூணுங்களா? சூப்பரு.
ஒரு ரூபா விளக்கெண்ண. நாய் வெறும் 20 ரூபா, 1 ரூபா, 21 ரூபா, 21 ரூபா எம்சி.
எழுதுனா என்ன
75 கிலோ.
நாய் கொண்டு போடுறான்.
ஜெயராம் 24.
1 ரூபா
சரி, யாரு?
ஒண்ணு ஏற்று போடுறேன்.
ஜெயராம் 24.
யாரு?
ஜெயராம 24.
வர.
காலி வெறும் 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா விற்க.
24.
எஸ் மோகித் 61.
எல்லாமே தெளிவா இருக்கு நம்பர்ல.
காலி வெறும் 15 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா சார்.
மழை பெஞ்சிருக்குல்ல.
61 எஸ்ஆர்.
359.
61பா.
பொடிக்காருங்க மண்ணாக்கிட்டு வாங்க.
நூத்தி காய்.
காலி வெறும் 12 ரூபா, 15 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா சார்.
59 எஸ்ஆர்.
ஆனா
காலி வெறும் 10 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா விஎஸ்.
ஏஎஸ் 15.
காலி வெறும் 11 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா விற்க.
பிஎம் அண்ணன் 35.
சரி, வெறும் 12 ரூபா, 13 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா விஎஸ்.
டி முத்து 21.
சரி, வெறும் 13 ரூபா, 13 ரூபா, 13 ரூபா விக்க.
இயேசுவா 10 கிலோ.
சரி, வெறும் 5 ரூபா, 10 ரூபா, 11 ரூபா அப்படி.
அடைக்கலம் 16.
10 கிலோ, 10 கிலோ. வரேன். ஏய், சரி, வெறும் 15 ரூபா, 16 வேணுமாடா? 16 ரூபா, 16 ரூபா சோதி மாண்டு.
ராம 21.
சரி, வெறும் 15 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா விக்க.
KM பரம 28.
21.